இந்த அஞ்சலிக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்ச நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடம் வந்து கத்துக் கொடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு அஞ்சலியை எப்படியாச்சும் திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வந்து கார்த்திகோட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக பல வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு அது எதையுமே புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை அந்த வீட்டை விட்டு துரத்திட்டு தான் நான் அந்த வீட்டுக்குள்ள போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கா. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்க யாருக்குமே இந்த அஞ்சலியை பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவும் கௌதமும் தான் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலுக்கு அனுப்பாம கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே உட்கார வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சரி, இப்படி இருக்கும்போது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா திருந்திட்டாளா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதுவும் அவங்க அம்மா இருந்துட்டு ஏன்டி இப்படி வந்து பண்ணிட்டு இருக்க, நீ எதுக்காக வந்து இப்போ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கூட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு அந்த இலக்கியாவை உண்டு இல்லைன்னு பண்றது தான் என்னோட முதல் வேலை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு நேராக எஸ்எஸ்கேவை போய் மீட் பண்ணி எஸ்எஸ்கே வந்து இப்போ ஒரு பக்கம் சவால் விட்டுட்டு இருக்கான். அந்த இடத்த வந்து இப்போ நான் தான் ரெஜிஸ்டர் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்த வந்து இப்போ என் பேருக்கு, அதாவது அதே நாள் அதே நேரத்தில் அதே இடத்த என் பேருக்கு வந்து இப்போ ரெஜிஸ்டர் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ஒரு பக்கம் வந்து இப்போ சவால் விடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவும் வந்துட்டு அவங்க போகிற ரூட் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி போயிட்டு இருக்காங்க. அது ஓகே தான். ஆனால் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அதில் திருந்துறாளா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இந்த இடத்துல வந்து நடந்துருச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவுமே திரு திரு திருன்னு முடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவியோட முகத்திரையை கிழிக்கணும், பைரவியை அந்த வீட்டை விட்டு ஓட வைக்கணும் அப்படின்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த இடத்த அவங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணிக்கத்தோட இடத்த வந்து இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். அதில் வேறு வழியே கிடையாது, வேறு ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் கௌதமும் வசமாக சிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாச்சும் கைமீறி போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கடைசியில் கௌதம் வந்துட்டு இலக்கியாவை விட்டு கொடுக்கணும், இந்த பதவி விட்டு கொடுக்கணும், கம்பெனி பொறுப்பை விட்டு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுவும் இலக்கியாவும் கௌதமும் இதுக்கப்புறம் ஒன்று சேரவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம ஒரு விஷயம் வந்து நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தை எப்படி செய்யறது அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் வசந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உதவி செய்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு தன்னோட லவ் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா பிரியா அப்படின்ற ஒரு கேரக்டர் இன்னும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைச்சிட்டு இருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்க போகுது. ஏன்னா பிரியா வந்து உண்மையிலேயே கார்த்திகை லவ் பண்ணல, நடிக்கிற மாதிரி, அதாவது லவ் பண்ணுற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.